ஸ்டாலினுக்காக ஓடோடி வந்த ரஜினி சிரித்தபடி முதல் ஆளாக வந்து வரவேற்ற udhayanithi. கலைஞர் நினைவிடத்தில் நடந்த சுவாரஸ்யம். சென்னை merinaவில் கலைஞர் நினைவிடத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதன் திறப்பு விழாவில் பங்கேற்ற நடிகர் rajinikanth முதல்வர் மு க ஸ்டாலினுடன் பேட்டரி காரில் அமர்ந்து நினைவிடத்தை சுற்றி பார்த்தார். தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி காலமானார். இதையடுத்து அவரது உடல் சென்னை merinaவில் அண்ணா நினைவிடம் அமைந்துள்ள வளாகத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சி அமைந்ததும் கருணாநிதி அடக்கம் செய்யப்பட்ட merinaவில் அவருக்கு நினைவிடம் கட்டப்படும் என முதல்வர் stalin அறிவித்தார். அதன்படி தமிழக அரசு சார்பில் இரண்டு புள்ளி இரண்டு ஒன்று ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் முப்பத்தி ஒன்பது கோடியில் இந்த நினைவிடம் அமைக்கப்பட்டது. புனரமைக்கப்பட்ட இந்த நினைவிடத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். கருணாநிதி நினைவிட திறப்பு விழாவில் திமுக கூட்டணி கட்சியின் தலைவர்கள் கி வீரமணி, வைகோ, திருமாவளவன், முத்தரசன் என பலர் பங்கேற்றனர். இதேபோல் நடிகர் rajinikanth, வைரமுத்து உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். நினைவிட திறப்பு விழாவிற்கு வருகை தந்த நடிகர் rajinikanthஐ அமைச்சர் udhayanidhi stalin முதல் ஆளாக நின்று வரவேற்றார். நினைவிடத்தை திறந்து வைத்த பிறகு நினைவிட வளாகத்தை பேட்டரி காரில் சென்று முதல்வர் மு க ஸ்டாலின் சென்று பார்த்தார். அப்போது முதல்வர் ஸ்டாலினுடன் rajinikanthும் பேட்டரி காரில் சென்றார். அப்போது நினைவிடத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பம்சங்கள் உள்ளிட்டவை குறித்து rajinikanthிற்கு மு க ஸ்டாலின் விளக்கினார். rajinikanthும் கவனமாக அதை கேட்டார். தொடர்ந்து கலைஞர் சதுக்கத்தின் கீழே பதினைந்து அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை முதல்வர் திறந்து வைத்தார். கலைஞரின் நினைவிடம் பற்றி கருத்து தெரிவித்துள்ள நடிகர் rajinikanth, merinaவில் இருப்பது கலைஞரின் நினைவிடம் அல்ல, கலைஞரின் தாஜ்மஹால். நினைவிடத்திற்கு பதில் தாஜ்மஹால் என்று சொல்லும் அளவுக்கு பிரம்மாண்டமாக உள்ளது. கலைஞர் நினைவிடத்தில் உள்ள அனைத்தும் சிறப்பாக உள்ளது, கனவு உலகம் போல் உள்ளது என rajinikanth தெரிவித்துள்ளார். இந்த கலைஞர் அருங்காட்சியகத்தில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்கிறது என்றும் எப்போது பொதுமக்கள் பார்வையிட அனுமதிக்கப்படுவார்கள் என்பது பற்றியும் இங்கே பார்க்கலாம். merinaவில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் நினைவிடத்துக்கு உள்ளே சென்றவுடன் இளங்கோவடிகள், கம்பர் சிலைகள் வரவேற்பது போன்று அமைந்துள்ளது. சிலைகள் அருகே அண்ணா அமர்ந்து புத்தகம் படிப்பது போன்ற வெண்கல சிலை அமைக்கப்பட்டுள்ளது. அண்ணா சமாதிக்கு பின்புறம் கருணாநிதி நினைவிடம் அமைந்துள்ளது. கருணாநிதி அமர்ந்து எழுதுவது போன்ற வெண்கல சிலை நிறுவப்பட்டுள்ளது. கருணாநிதியின் சமாதியில் ஓய்வு இல்லாமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறார் என்ற வாசகம் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இடம்பெற்றுள்ளது. தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து பெற்றதற்காக கருணாநிதியை பாராட்டி சோனியா காந்தி கடந்த எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி ஐந்து அன்று எழுதிய கடிதம் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் கல்வெட்டாக பொறிக்கப்பட்டு அவரது நினைவிடம் அருகே வைக்கப்பட்டுள்ளது. இது உதயசூரியன் வடிவமைப்பை கொண்டுள்ளது. பகல் நேரத்தில் வெள்ளை நிறத்தில் காட்சியளிக்கும் கருணாநிதியின் இந்த தோற்றம் இரவு நேரத்தில் லேசர் மின்னொளியில் ஜொலிக்கும் வகையில் நவீன வேலைப்பாடுகளுடன் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளன. நினைவிடம் அருகே இருபது ஆயிரம் சதுரடியில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் உலகம் என்ற டிஜிட்டல் அருங்காட்சியகத்துக்கான சுரங்கப்பாதை அனைவரையும் கவரும் விதமாக உள்ளது. கலைஞருடன் ஒரு செல்ஃபி என்ற பெயரில் ஒரு அரங்கு அமைந்துள்ளது. இங்கு கோபாலபுரம் இல்லத்தில் கருணாநிதி அமர்ந்திருக்கும் தோற்றம் போன்ற புகைப்படம் பக்கத்தில் நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம். புகைப்படத்தை எடுத்தவுடன் டிஜிட்டல் தொடுதிரையில் செல்போன் எண்ணை பதிவு செய்தால் அந்த புகைப்படம் சட்டென்று வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்துவிடும் வகையில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. நினைவிடம் அருகே பதினைந்து அடி ஆழத்தில் அமைந்துள்ள இந்த அருங்காட்சியகத்தை பார்வையிட ஒரு வாரத்திற்கு பிறகு பொதுமக்களுக்கு அனுமதி அளிக்கப்பட உள்ளது. அருங்காட்சியகத்தில் பார்வையிட கட்டணம் கிடையாது.